வணக்கம் நண்பர்களே, welcome to T N P S C T N U S R B Preparation. நம்ம பார்த்திங்க அப்படின்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் இருந்து வெளியிடப்பட்ட அந்த நோட்டிஃபிகேஷனுக்காக நம்ம வந்து கிளாஸஸ் தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா அது வந்து மூன்றாவது வகுப்பு. இதில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு இருபத்தஞ்சு கேள்வி முக்கியமான கேள்வி பார்த்துருவோம். ஸோ இருபத்தஞ்சு கேள்வி இல்லை, ஃபுல்லாக முடிச்சு விட்ருவோம். ஓகேவா? ஸோ உங்களுக்கு மூணு பகுதியாக போட்டிருப்பேன். அதாவது இது பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். ஸோ இந்த மாதிரி தான் பார்த்திங்க அப்படின்னா கொஸ்டின் இருக்கும். ஓகேவா? நீங்கள் எடுத்துகிட்டு இப்போ எடுக்க போகிற எக்ஸாம் எடுத்துக்கிட்டாலும் இந்த மாதிரி தான் கொஸ்டின் இருக்கும். ரொம்ப டஃப்பாலாம் கேட்க மாட்டாங்க. ஸோ ஓரளவு என்ன சொல்ல, ரொம்ப ஈஸியாகவும் கேட்க மாட்டாங்க, ரொம்ப டஃப்பாகவும் கேட்க மாட்டாங்க. ஜஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸ், நீங்கள் த்ரீ மந்த்ஸ் சொல்ல வேண்டாம், இப்போ நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க, நான் அப்ளை பண்ண டேட்டே முடியல. ஸோ இப்போ இருந்து நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணால் கூட எக்ஸாமுக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா படித்து முடிச்சு நீங்கள் வந்து ஈஸியாக அந்த எக்ஸாமை கிளியர் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ இது முன்னாடி மூணு சாரி ரெண்டு பகுதி போட்டிருப்பேன், அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கான பிடிஎஃப் வந்து இந்த கிளாஸ் முடிஞ்சிடும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் வந்து அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் பார்த்திங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ வாங்க நம்ம டேரெக்டாக கொஸ்டின் போயிடலாம். நூற்றி ரெண்டாவது கீழேருந்து பார்க்கணும். ஓகேவா? டேஸ் ஒரு மிகப்பெரிய கடல். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான கேள்வி, ஆறாம் வகுப்பில் தான் இருக்குது. ஓகேவா? மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும். ஆறாம் வகுப்பில் பார்த்தீங்கன்னா கடல்கள்னு கொடுத்துருப்பாங்க, பெருங்கடல்கள். அதில் உலகத்தில் எத்தனை கடல் இருக்குது, உலகத்தில் உள்ள அந்த நிலத்தினுடைய சதவீதம் என்ன, நீரின் சதவீதம்னு சொல்லி ஒரு பாடம் இருக்கும். அந்த பாடத்திலே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இருக்கும். ஓகேவா? ஸோ இதில் மிகப்பெரிய பெருங்கடல் ஆப்ஷன் பாருங்கள். பசிபிக் பெருங்கடல், இந்திய பெருங்கடல், ஆர்டிக் பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல். Dash is the largest ocean. எது ஓசன்? பசிபிக் பெருங்கடல் தான் பார்த்திங்க அப்படின்னா உலகத்திலே பெரிய கடல். ஓகேவா? மிக சிறிய பெருங்கடல் எதுன்னு கேட்டால் ஆர்டிக் பெருங்கடல். ஓகேவா? அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா கப்பல் போக்குவரத்து நிறைந்த அந்த ஒரு பெருங்கடல் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அட்லாண்டிக் பெருங்கடல். நம்ம நமக்கு பக்கத்தில் இருக்க கடல் பார்த்தீங்கன்னா இந்திய பெருங்கடல். இந்த மாதிரி நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ அப்போ இதுக்கு பொறுத்த வரைக்கும் ஆன்சர் பார்த்திங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ பசிபிக் பெருங்கடல், பசிபிக் ஓசன். அடுத்த கேள்வி, ஔவையாருக்கு நெல்லிக்கனியை கொடுத்தவர் யார்? பாருங்கள், தமிழ்லேருந்தும் பார்த்திங்க அப்படின்னா கேட்பாங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக, அதாவது உங்களுக்கு ஐம்பது மார்க் பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதித்தாலும் உண்டு. ஓகேவா? அது ஐம்பது கொஸ்டின் தமிழ் மட்டும் கேட்பாங்க. இந்த நூறு கொஸ்டின் இருக்கு இல்லையா, இந்த நூறு கொஸ்டினில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சாரி நூறு கொஸ்டின் இருக்கும். நூறு கொஸ்டினில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தமிழும் மிக்ஸ் பண்ணி தான் வரும். ஓகேவா? ஜிகேல தமிழும் சேர்ந்து வரும். ஔவைக்கு நெல்லியை சாரி ஔவைக்கு நெல்லிக்கனி கொடுத்தவர் யார்? எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். யார்? Athiyaman. So option C Athiyaman. Who offered gooseberry to Avvaiyar? யார்? அதியமான். Option C Athiyaman. அடுத்த கேள்வி, இந்தியா டேஸ் நில அதிர்வு மண்டலாக மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. அதாவது பார்த்திங்க அப்படின்னா நிலத்தை வச்சு பார்த்திங்க அப்படின்னா இந்தியாவை டேஸ் ஒரு நான்கு ஒரு அதிர்வு மண்டலமாக பிரிச்சிருப்பாங்க. அதாவது மிக அதாவது மிக அதிகமாக ஏற்படக்கூடியது, குறைவாக ஏற்படக்கூடியதுன்னு சொல்லி நான்காக பிரிச்சிருப்பாங்க. ஓகே, அடுத்து ம மிதமாக, அதிகமாக, குறைவாக, இந்த மாதிரி ஒரு நாலு டைப்பாக பிரிச்சிருப்பாங்க. India is divided into dash seismic zones. எத்தனை? நான்கு, ஃபோர். ஆப்ஷன் பி நான்கு.
அடுத்த கேள்வி, ஆளுநர் யார் முன்னிலையில் பதவி பிரமாணம் எடுத்துக்கொள்வார்? உங்களை ஆங்கிலத்தில் படிக்கணும் பாருங்கள். The governor has to take an oath of his office before. அதாவது நியமனம் வேற, பதவி பிரமாணம் அப்படிங்கிறது வேற. ஓகேவா? ரெண்டு இருக்குது, நல்லா தெரிஞ்சுக்கணும். நியமனம் அப்படிங்கிறது வேற, பதவி பிரமாணம் அப்படிங்கிறது வேற. இப்போ நியமனம் எப்படி அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து முதலமைச்சர் இருக்கார், முதலமைச்சர் வந்து யார் நியமனம் பண்ணுவாங்க யாராவது தெரியுமா? நியமனம் பண்ண மாட்டாங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சட்டமன்ற தொகுதி, ஒரு மாநிலத்தில் உள்ள சட்டமன்ற தொகுதியில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா வாக்காளராக சாரி வேட்பாளராக நிற்பார். அவரை வின் பண்ணுவார். வின் பண்ணி அந்த கட்சியினுடைய மெஜாரிட்டி ஆஃப் அந்த தொகுதிகளில் வின் பண்ணிச்சு அப்படின்னா தலைவரை பார்த்தீங்கன்னா சிஎம்மாக நியமிப்பாங்க. இதே மாதிரி ஆளுநர் ஒரு ஆள் இருப்பார். தமிழ்நாட்டுக்கு ஆளுநர் யார்? இப்பொழுதைக்கு ஆர் என் ரவி அப்படிங்கிறவர் இருக்கார். ஓகேவா? அவரை நியமிப்பவர் யார்? அவர் யார் முன்னிலையில் பதவி பிரமாணம் செஞ்சு வைப்பார்? மாதிரி ரெண்டு டைப் இருக்குது. ஸோ என்றைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு மாநிலத்துக்கு ஆளுநர் வராரு அப்படின்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா மாநில அரசு நியமிக்காது. யார் நியமிப்பா? சென்ட்ரலில் இருக்கக்கூடிய பிரசிடென்ட், அதாவது இந்திய குடியரசுத் தலைவர் தான் பார்த்தீங்க அப்படின்னா நியமிப்பார். ஸோ அவர் நியமித்து நீ வந்து இந்த மாநிலத்துக்கு போ அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிருவார். இங்கே வருவார். இங்கே வந்து டேரெக்டாக பதவியில் உட்கார மாட்டார். நம்ம உச்சநீதிமன்றம் சாரி உயர்நீதிமன்றம் இருக்குல்ல, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உயர்நீதிமன்றம் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அதில் இருக்கக்கூடிய தலைமை நீதிபதினு இருக்கார் இல்லையா, ஸோ அவர் தான் பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வைப்பார். பதவி பிரமாணம் என்ன வாசிப்பாங்கல்ல, இந்திய குடிமகன குடிமகனாகிய நான் அப்படின்னு சொல்லிட்டு வாசிப்பாங்க, இந்திய அரசமைப்பில் ஏற்படுத்தப்பட்ட அப்படின்னு சொல்லி வாசிப்பாங்க இல்லையா, அதுதான் பார்த்தீங்கன்னா பதவி பிரமாணம். நியமனம்ங்கிறது வேறு, பதவி பிரமாணங்கிறது வேறு. கொஸ்டின் நல்லா வாசித்து அண்டர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஆன்சர் பண்ணணும். ஓகே, அப்போ ஆளுநரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம மாநிலத்தில் இருக்கக்கூடிய உயர் நீதிமன்றங்கள் அதில் இருக்கக்கூடிய தலைமை நீதிபதி தான் பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வைப்பார். அதே மாதிரில நீங்கள் வந்து குடியரசுத் தலைவர் இருக்கார் இல்லையா, அவருக்கு யார் பதவி பிரமாணம் செஞ்சு வைப்பா? உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி. ஓகேவா? ஸோ இப்போ இதை பொறுத்த வரைக்கும் யார் பார்த்தீங்க அப்படின்னா உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி. ஒவ்வொரு மாநிலத்திலையும் பார்த்தீங்கன்னா உயர் நீதிமன்றம் இருக்கும். அதில் உள்ள தலைமை நீதிபதி தான் பார்த்தீங்க அப்படின்னா பதவி பிரமாணம் செஞ்சு வைப்பாங்க. யாருக்கு? ஆளுநருக்கு. சப்போஸ் இப்போ உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி இல்லை, லீவில் ஊருக்கு போயிருக்காருன்னு வச்சுக்கோங்க, அப்போ அவருக்கு யார் பண்ணி வைப்பா? அதுக்கு அடுத்து அந்த ரேங்கில் உள்ள இன்னொரு நீதிபதி பார்த்தீங்க அப்படின்னா செஞ்சு வைப்பார். இதுதான் பார்த்தீங்கன்னா முறை. அந்த கொஸ்டின் வேணாலும் எனது உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி. அடுத்து விச் எந்த ஆண்டு தமிழ்நாட்டை சுனாமி தாக்கியது? ஒரு சுனாமின்னு நிறைய வருஷம் தாக்குதுன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சோகம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி நாலில் ஏற்பட்டிருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான கொஸ்டின் தான். Which year did tsunami hit Tamil Nadu? ரெண்டாயிரத்தி நாலு, டூ தௌசண்ட் ஃபோரில் பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் இருபத்தி ஆறுன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு பேரலை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை வந்து ஒரு சோகத்துக்கு உள்ளாக்கிட்டு போயிருக்கும். நிறைய உயிர்கள், பொருள் சேதம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏற்பட்டிருக்கும். ஸோ ஆப்ஷன் டி ரெண்டாயிரத்தி நான்கு.
வீரபாண்டியன் கட்டபொம்மன் எப்போது தூக்கிலிடப்பட்டார்? ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், பத்தாம் வகுப்பில் இருக்கும். யாரெல்லாம் கட்டபொம்மன் இருப்பாங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா சிவசுப்பிரமணியார், அடுத்து ஊமத்துரை, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மருது சகோதரர்கள், இந்த மாதிரி நிறைய பேர் தூக்கில் விட்டுருப்பாங்க. அவங்களுக்கு தூக்கில் விட்ட நாளும் கொடுத்துருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இடமும் கொடுத்துருப்பாங்க. அந்த வகையில் கயத்தாறில் பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் பதினாறு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில் பார்த்தீங்க அப்படின்னா கட்டபொம்மனை தூக்கிலிட்டிருப்பாங்க. எங்கே? கயத்தாறில் உள்ள ஒரு கோட்டை முன்னாடி உள்ள புளிய மரத்தில். ஸோ ஆப்ஷன் ஏ அக்டோபர் பதினாறு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. When was Veerapandiya Kattabomman hanged? எங்கே? டிசம்பர் சாரி அக்டோபர் பதினாறு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, ஆப்ஷன் ஏ. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா புனித டேவிட் கோட்டை ஆங்கிலேயர்களால் எங்கு கட்டப்பட்டது? Saint David Fort was built by the British in dash. எங்கே கட்டப்பட்டிருக்குன்னு கேட்பாங்க. கோட்டைகள் ஒரு முக்கியமான கோட்டைகள் இருக்குது. அதில் சொல்லப்போனால் முதல்ல சார்ஜ் கோட்டை, அடுத்து பார்த்தீங்கன்னா வில்லியம் கோட்டை, அடுத்து புனித டேவிட் கோட்டை, அடுத்து புனித லூயிஸ் கோட்டை, இந்த மாதிரி நான்கு கோட்டைகள் இருக்கும். ஸோ அந்த வகையில் இந்த டேவிட் கோட்டை அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா கடலூரில் கட்டப்பட்டிருக்கும். வில்லியம் கோட்டை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கல்கத்தாவில் கட்டப்பட்டிருக்கும். புனித ஜார்ஜ் கோட்டைங்கிறது பார்த்திங்க அப்படின்னா சென்னையில் கட்டப்பட்டிருக்கும். லூயிஸ் கோட்டை அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா பாண்டிச்சேரியில் கட்டப்பட்டிருக்கும். இந்த நான்கு கோட்டைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது கட்டப்பட்ட வருடமும் நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேவா? ஸோ அப்போ புனித டேவிட் கோட்டை எங்கே இருக்குது? கடலூர், ஆப்ஷன் சி கடலூர். அடுத்து இந்திய ரிசர்வ் வங்கி முதல் ஐந்து ரூபாய் நோட்டை டேஸில் வெளியிட்டது. இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு பாக்ஸ் கொஸ்டினாக கொடுத்துருப்பாங்க, நைன்த்துன்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஒன்பதாம் வகுப்பு பாடத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு புத்தகத்தை நீங்கள் வந்து படிக்காமல் எங்கேயுமே போயிடாதீங்க, எந்த எக்ஸாமும் எழுத போயிடாதீங்க. ஓகேவா? இந்த first five rupee note was issued by the Reserve Bank of India in dash. எப்போ வெளியிட்டிருக்கான்னு கேட்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் தான் பார்த்திங்க அப்படின்னா முதல் அஞ்சு ரூபாய் நாணயத்தை வெளியிடும். அதுக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரூபாய் நாணயத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் பார்த்தீங்கன்னா ரிசர்வ் பேங்க் வெளியிடாது, என்னது வெளியிடும்? இன்னொரு அமைப்பு பார்த்தீங்கன்னா வெளியிடும். இப்போ இதில் கொஸ்டினில் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். முதல்ல ரிசர்வ் பேங்க் எப்போ ஆரம்பித்தாங்க? ஈஸியாக போடலாம். அதாவது நல்லா படிச்சிருந்தீங்கன்னா ஈஸியாக போடலாம். உங்களுக்கு இந்த கொஸ்டின் ஆன்சர் தெரியலப்பா எப்படி போடலாம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் தான் பார்த்தீங்கன்னா ரிசர்வ் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிப்பாங்க, அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்போ அதுக்கு முன்னாடி தான், அதுக்கு அடுத்து தான் வெளியிடும் கட்டாயம். அப்போ இதை பார்க்கும்போது எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுக்கு அப்புறம் தான் இருக்குது. ஆனால் முதல் ஒரு வருஷம் இருப்பாங்க, முப்பத்தி எட்டு கொஞ்சம் பக்கத்தில் இருக்குதா? ஸோ அப்போ ஆரம்பிச்சிட்டாங்க, ஒரு மூணு வருஷத்தில் வெளியிட்டிருப்பாங்க. ஸோ அப்போ ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய ரிசர்வ் வங்கி பார்த்தீங்க அப்படின்னா முதல் ஐந்து ரூபாய் நாணய நாணயத்தை சாரி நோட்டை வெளியிடும், ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. அடுத்து ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணாம் ஆண்டு ஒழுங்குமுறை சட்டத்தின்படி உச்சநீதிமன்றம் அமைக்கப்பட்ட இடம் எங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணா அங்கே வராத, ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டு சட்டங்கள் படி தான் அமைக்கப்படும். சாரி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்று. ஓகேவா?
அப்போ தான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சட்டம் போடுவாங்க. அந்த சட்டத்தின்படி பார்த்தீங்க அப்படின்னா மூன்று இடங்களில் உயர்நீதிமன்றங்கள் சரி ஆமாம் உச்சநீதிமன்றங்கள் அமைக்கப்படும். ஒன்று வெயிட் பண்ணுங்கள். சாரி கரெக்ட் தான். ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம், ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தொன்னில் தான் பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றங்கள். எங்கெல்லாம்? கல்கத்தா, மும்பை, அடுத்து பார்த்தீங்கன்னா சென்னை. இந்த மூணு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றங்கள் அமைக்கப்படும். இது வந்து கரெக்ட் தான். நான் கொஸ்டின் மாறிட்டேன். ஓகேவா? ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணாம் ஆண்டு ஒழுங்குமுறை சட்டத்தின்படி உச்சநீதிமன்றம் அமைக்கப்பட்ட இடம் பார்த்தீங்க அப்படின்னா Calcutta. By the Regulation Act of seventeen seventy three a Supreme Court was set up in Kolkata. So ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் தான் பார்த்தீங்க அப்படின்னா மாற்றிருப்பாங்க. அப்படி தானே? சரி இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் மாற்றிருப்பாங்க. ஓகேவா? ஸோ கல்கத்தாவில் தான் முதல்ல உச்சநீதிமன்றம் அமைச்சிருப்பாங்க. Option A Calcutta. அடுத்த கொஸ்டின், முதல் மக்கள் நீதிமன்றம் லோக் அதாலத் நடைபெற்ற மாநிலம். ஸோ மகா சாரி லோக் அதாலத்துங்கிறது பார்த்திங்க அப்படின்னா மக்கள் நீதிமன்றம். அதாவது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கேஸ் இருக்குல்ல, இடத்தகராறு, இடப்பிரச்சனை, அடுத்து பார்த்தீங்கன்னா சொத்து தகராறு, அடுத்து என்னது, இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா விசாரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் பார்த்தீங்கன்னா விசாரிக்கக்கூடிய அமைப்புன்னு சொல்ல முடியாது, நீதிமன்றம்னே சொல்லலாம். ஸோ நம்ம கோர்ட்டு போட்டு ரொம்ப நாள் இழு இழுத்தடிக்காமல் ஸோ குயிக்காக அவங்கள இருக்கக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய ஊருக்கே சென்று நீதிபதி அது பார்த்தீங்கன்னா ஒரு சில நபர்கள்லாம் செல்வாங்க. சென்று அந்த கேஸ் அங்கேயே பார்த்தீங்கன்னா பேசி முடிச்சுட்டு வந்துருவாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா லோக் அதாலத். எங்கே நடக்கும் பார்த்தீங்க அப்படின்னா குஜராத்தில் ஜுனாகத் அப்படிங்கிற இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் பார்த்தீங்க அப்படின்னா நடக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் பார்த்தீங்கன்னா நாடு முழுவதும் அமல்படுத்திடுவாங்க. ஸோ அப்போது குஜராத்தில் தான் பார்த்தீங்கன்னா முதல் லோக் அதாலத், அதாவது மக்கள் நீதிமன்றம் அப்படிங்கிறது நடைபெற்றிருக்கும். இந்த first Lok Adalat was held in the state of Gujarat. Option C Gujarat. Dash நிமிடங்களுக்கு மேல் பிராணவாயு கிடைக்காவிட்டால் மூளை செயல்படும் திறனை இழக்கிறது. ஸோ மூளை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நான்கு நிமிடங்கள் மேக்ஸிமம் ஒரு ஃபோர் மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூளைக்கு ஆக்சிஜன் போல் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மூளை சாவு ஏற்பட்டுருது. ஓகேவா? மூளை திறன் இடைஞ்சிடும், அதாவது மூளை சாவுன்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஓகேவா? The brain loses the ability of function to if it is does not get oxygen for more than dash minutes. Four minutes மேலே உங்களுக்கு ஆக்சிஜன் போகல அப்படின்னா மூளை பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய செயலை இழந்துடும். ஸோ ஆப்ஷன் சி ஃபோர், நான்கு நிமிடங்கள். அடுத்து காசநோய் எதன் மூலம் பரவுகிறது? காசநோய் பார்த்தீங்க அப்படின்னா எதன் மூலம் பரவும்? காற்று மூலம் பரவும். அப்படிதானே? காசநோய் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்டீரியா நோய் அப்படிதான், மைக்கோ பாக்டீரியம் டியூபர்குலோசிஸ் தானே காசநோய். ஓகேவா? Tuberculosis disease is the transmitted through air. ஓகேவா? ஸோ ஆப்ஷன் ஏ காற்று. இது கொஞ்சம் படிச்சுக்கணும். சயின்ஸில் முக்கியமான ஒரு டாபிக் தான் இந்த நோய்கள் டாபிக், டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க, அதை படிச்சுக்கணும். காச நோய் அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. ஓகேவா? டெங்கு, மலேரியா அந்த மாதிரி நிறைய இருக்குது. அதை வந்து படிச்சுக்கணும். அது பரவக்கூடிய அந்த விதம் படிச்சுக்கணும், அது பரவக்கூடிய வைரஸ் அந்த காரணியை நீங்கள் படிச்சுக்கணும். அடுத்து மீன் சுவாச உறுப்பு எது? What is the respiratory organ of fish? அதாவது சுவாச உறுப்பு மீன் எதன் மூலம் சுவாசிக்கும்? செவுள்கள். ஸோ ஆப்ஷன் சி செவுள்கள். மனிதன்லாம் யார்? மனிதன் வந்து நுரையீரல்கள் மூலம் சுவாசிப்பாங்க. ஓகேவா?
அடுத்து பாலில் டேஷ் அடங்கி உள்ளது. ஆப்ஷன் பாருங்கள், ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான். டர்டாரிக் அமிலம், லாக்டிக் அமிலம், மாலிக் அமிலம், அசிட்டிக் அமிலம். ஸோ பாலில் பார்த்தீங்க அப்படின்னா என்னதான் இருக்கும்? லாக்டிக் அமிலம். ஸோ அந்த லாக்டிக் அமிலம் பார்த்தீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய லாக்டோபேசிலஸ் அப்படிங்கிற உயிரியால் ஏற்பட வரக்கூடியது. ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா பாலை தயிராக மாற்றக்கூடிய ஒரு பாக்டீரியா. ஓகேவா? அப்போ பாலில் என்ன இருக்குதோ? லாக்டிக் அமிலம் அப்படிங்கிறது இருக்கும். ஆப்ஷன் பி லாக்டிக் அமிலம். ஸோ அப்போ இந்த டர்டாரிக் அமிலம் எங்கே இருக்கும்? திராட்சையிலையும் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா புளி அப்படிங்கிற அந்த சாப்பிடலையே சாப்பிடக்கூடிய புளி அதுலேயும் இருக்கும். மாலிக் அமிலம் ஆப்பிளில் இருக்கும். அசிட்டிக் அமிலம் பார்த்தீங்கன்னா வினிகரில் இருக்கும். ஓகேவா? அடுத்து கூடு கட்டும் ஒரே வகையான பாம்பு. ரொம்ப ரொம்ப சிம்பிளான கொஸ்டின், ஆறாம் வகுப்பில் இருக்கும். ஓகேவா? தேசிய சின்னங்கள்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க, அதில் இருக்கும். The only snake that builds nest is dash. என்னது? ராஜநாகம். ராஜநாகம் தான் பார்த்தீங்கன்னா கூடு கட்டி வாழக்கூடிய ஒரே வகையான பாம்பு. ஸோ ஆப்ஷன் டி ராஜநாகம், கிங் கோப்ரா. அடுத்த கொஸ்டின், நமது தேசிய கொடியின் நீளம் மற்றும் அகல விகிதம். ஸோ நீளம் அகல விகிதம் நல்லா பார்த்துக்கணும். ஏன்னா அகல நீள விகிதம் கேட்டால் மாறும், நீள அகலம் கேட்டால் மாறிடும். ஓகேவா? ஸோ நீளம் அகலம், நீளம் எப்போதுமே அதிகமாக இருக்கும். மூணு is to ரெண்டு தான் பார்த்தீங்கன்னா சரியான ஆன்சர். ஓகேவா? மூணு is to ரெண்டு. இந்த நீளம் பார்த்துக்கணும், அகலம் பார்த்துக்கணும். நீளம் தான் பார்த்தீங்கன்னா மூணு, அகலம் தான் பார்த்தீங்கன்னா ரெண்டு. ஒருவேளை அவங்க வந்து கொஸ்டினில் வந்து பார்த்தீங்கன்னா அகல நீளம்னு கேட்டால் ரெண்டு is to மூணுன்னு சொல்லி மாறும். ஓகேவா? அந்த விகிதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று, மறந்துடக்கூடாது. Our national flag's length and width ratio is three is to two. Option B மூணு is to ரெண்டு. கலோரி என்பது எதனுடைய அலகு? வெப்பம், வேலை, வெப்பநிலை, உணவு. ஸோ கலோரிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஹீட்டுக்கும் அளப்பாங்க, உணவுக்கும் அளப்பாங்க. அந்த கொஸ்டின் ஒரு குழப்பமான கொஸ்டின். ஏன்னா ஒரு சில புக்கில் ஒரு புக்கில் பார்த்திங்க அப்படின்னா கலோரி என்பது பார்த்திங்க அப்படின்னா உணவை அளக்கக்கூடிய அளவு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இன்னொரு இடத்துல பார்த்திங்க அப்படின்னா வெப்பம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஜூல், அடுத்து பார்த்திங்க அப்படின்னா என்னது கெல்வின், அடுத்து பார்த்திங்கன்னா டிகிரி செல்சியஸ், அடுத்து கலோரி அப்படிங்கிற அலகாலையும் அளக்கப்படும் சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொஸ்டினில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் இதனை பொறுத்த வரைக்கும் இவங்க கொடுத்துருக்க ஆன்சருக்கு பார்த்திங்க அப்படின்னா வெப்பம் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஏன்னா வெப்பநிலைங்கும் போது பார்த்தீங்கன்னா கெல்வின் போயிடும், வேலைங்கிறது பார்த்தீங்கன்னா ஜூலுக்கு போயிடும், உணவுங்கிறது பார்த்தீங்கன்னா கலோரிக்கு வரும், வெப்பம்ங்கிறதும் கலோரிக்கு வரும். இந்த ரெண்டுமே பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் குழப்பக்கூடியதான். இதை மேக்ஸிமம் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உணவு தான் போட்டிருப்பீங்க. ஓகேவா? ஆனால் இது வெப்பத்துக்கு கொடுத்துருக்காங்க. அஃபிஷியலாக கொடுத்தது பார்த்திங்க அப்படின்னா வெப்பம். ஓகேவா? ஆப்ஷன் ஏ வெப்பம். Calorie is unit of heat. அடுத்து மிகப்பெரிய மனித செல் எது? ஸோ மனித செல் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கருமுட்டை தான் என்னது மிகப்பெரிய ஒரு செல். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கருவிழி செல்லா, அதான் பார்த்தீங்கன்னா மிக சிறிய செல். அப்படி தான் சாரி விந்துணு அப்படிங்கிறது தான் பார்த்தீங்கன்னா மிக சிறிய செல். கருமுட்டை பெருசு, விந்துணுங்கிறது பார்த்தீங்கன்னா சிறிய cell. Which is the largest human cell பார்த்தீங்க அப்படின்னா ஓம், அதாவது கருமுட்டை. தாவரங்கள் அவற்றின் ஊட்டச்சத்துக்களை முக்கியமாக எங்கிருந்து பெறுகின்றன? எங்கிருந்து பெறுகிறது? குளோரோஃபில்லா, வளிமண்டலமா, ஒளியா, மண்ணா? ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா மண்ணிலிருந்து தான் பெறும். ஓகேவா? மண்ணிலிருந்து பார்த்தீங்கன்னா வேர் மூலமாக தன தனக்கு தேவையான கனிம சத்து, நீர், இந்த மாதிரி சத்தெல்லாம் மேக்ஸிமம் வந்து பெற்றுக்கிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் பார்த்தீங்க அப்படின்னா எதுலேருந்து பெறும்? ஒளிச்சேர்க்கை மூலமாக பெறும். ஸோ ஆப்ஷன் பி மண், soil. Plant receive their nutrients mainly from soil. Option D மண்.
அடுத்து பெரிபெரி என்னும் நோய் எந்த வைட்டமின் குறைபாட்டால் ஏற்படுகிறது? இதை நீங்கள் நல்லா படிச்சுக்கணும். நீங்கள் மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா பினே படிச்சிருப்பீங்க. வைட்டமின் பி குறைவினால் ஏற்படக்கூடியது என்னது? பெரி பெரின்னு படிச்சிருப்பீங்க. ஆனால் பியில் பார்த்தீங்க அப்படின்னா பி இருக்குது, பி த்ரீ இருக்குது, பி ஃபைவ் இருக்குது, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பி சிக்ஸ் இருக்குது, பி செவன் இருக்குது, பி நைன் இருக்குது, பி டுவெல் இருக்குது. இந்த மாதிரி பியில் நிறைய இருக்கும். அதில் பி ஒன் அப்படிங்கிற அந்த விட்டமின் குறைபாடால் தான் பார்த்தீங்க அப்படின்னா பெரிபெரி அப்படிங்கிறது ஏற்படும். Which vitamin deficiency causes beriberi? Option ஏல இருக்கக்கூடிய விட்டமின் பி ஒன். அடுத்த கொஸ்டின், மனித மூளை டேஸ் முக்கிய பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்குது. ஓகேவா? முன்மூளை, நடுமூளை, பின்மூளை இப்படி மூணாக சொல்லி பிரிச்சிருப்பாங்க. ஸோ ஆப்ஷன் பி மூன்று. The human brain divide into dash major parts three. Option B மூணு. கருப்பு தங்கம் என அழைக்கப்படுவது. இது ஒரு குழப்பமான ஒரு கொஸ்டின் தான். கருப்பு தங்கம் சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரோலியம் வாங்க, நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா நிலக்கரின்னு சொல்லுவாங்க. என்றைக்குமே கருப்பு தங்கம்னு கேட்டால் பெட்ரோலியம் மட்டும்தான் நீங்கள் போடணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கருப்பு வைரம்னு சொன்னால் தான் நிலக்கரி. ஓகேவா? ஏன்னா நிலக்கரிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா கார்பனுடைய ஒரு வடிவம் தானே. ஸோ கார்பனுடைய வடிவத்தில் தான் பார்த்தீங்க அப்படின்னா டைமண்ட் அப்படிங்கிறது எடுப்பாங்க. அப்படிதான் வைரமும் என்னது கார்பனுடைய ஒரு புறவேற்றுமை வடிவம். ஸோ அதனால் கருப்பு வைரம் என அழைக்கப்பட்டால் நிலக்கரி, கருப்பு தங்கம் என்று சொன்னால் பெட்ரோலியம். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், மறந்துக்கூடாது. ஏன்னா தங்கம் வந்து என்ன கலரில் இருக்கும்? கோல்டு கலரில் இருக்கும். அப்படின்னா ஒரு மார்க்கில் ப்ரௌனிஸ் கலரில் இருக்கும். பெட்ரோலும் அதே மாதிரி தான் இருக்கும். ஓகே, ஒரு மாதிரி கோல்டன் கலரில் அதாவது இருக்கும். அதான் பார்த்தீங்கன்னா கருப்பு தங்கம் என்று அழைக்கப்படுவது பெட்ரோலியம், கருப்பு வைரம் என அழைக்கப்படுவது நிலக்கரி. Which called as black gold? Petroleum. Option D petroleum. Olympic கொடியில் எத்தனை வளையங்கள் உள்ளன? இதெல்லாம் பாருங்கள், கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப சிம்பிளாக தான் கேட்டிருக்காங்க. ஆனால் இது யாருமே பார்த்துக்க மாட்டீங்க, அப்படி தான். ஸோ மேலே மூணு இருக்கும், கீழே ரெண்டு இருக்கும். அப்படி தான். மேலே மூணு வளையங்கள் போட்டிருப்பாங்க, அந்த வளையத்தில் பின்னி கீழே ரெண்டு வளையங்கள் இருக்கும். டோட்டலாக ஒரு ஐந்து வளையங்கள் இருக்கும். How many rings are in the Olympic flag? ஐந்து. ஆப்ஷன் ஏ ஐந்து. சதுரங்க விளையாட்டில் எத்தனை சதுரங்கள் உள்ளன? இது ஒரு குழப்பமான கொஸ்டின். சதுரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அறுபத்தி நாலு டக்குன்னு போட்டுருவீங்க. ஆனால் அறுபத்தி நாலு சதுரங்கள் இருக்காது, இரநூத்தி பதினேழு அந்த மாதிரி இருக்கும். ஓகேவா? ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். ஓகேவா? நான் இப்போ போடுற சிம்பிள் சிம்பிளாக போடுறேன். ஓகேவா? இப்படி இருக்கும். அப்படி தான் இப்படி இருக்கும். இந்த மாதிரி இப்படி கட்டம் கட்டமாக போட்டிருப்பாங்க இல்லையா? ஸோ இதில் ஒன்று ரெண்டு மூணு நாலு சொல்லிட்டு நம்ம க அந்த செஸ் காயினை வந்து வைப்போம். ஸோ அப்படி இருந்தீங்கன்னா அறுபத்தி நாலு கட்டங்கள் தான் இருக்கும். ஆனால் நீங்கள் இது எடுக்கணும். ஓகேவா? அந்த கட்டத்தை எடுத்தீங்கன்னா இது ஒரு கட்டமாயிரும், அடுத்து இது ஒரு சதுரமாயிரும், அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சதுரம், இந்த ஒரு சதுரம், அடுத்து சொல்லி பார்த்தீங்கன்னா நிறைய சதுரங்கள் வரும். ஓகேவா? ஆனால் மேஜராக கேட்கறது பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு, அவ்வளோதான். ஆப்ஷன் ஏ அறுபத்தி நான்கு. How many squares are there in the game of chess? எத்தனை கட்டம்? அறுபத்தி நாலு கட்டங்கள் இருக்கும். ஓகேவா?
அடுத்த கொஸ்டின், மருந்துகளின் ராணி என அழைக்கப்படுவது எது? ஸோ மருந்துகளின் ராணி என்னது? Dash is the queen of drugs. ட்ரக்ஸ்னால் அந்த ட்ரக்ஸ் இல்லை, இது வந்து மருந்து குறிக்கக்கூடிய ட்ரக்ஸ் இருக்கு. ஓகேவா? ஸோ இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் உலகப் போரில் முடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய பேர் வீரர்கள் காயங்களால் அவதிப்படுவாங்க. ஸோ அவங்கள அந்த இதுலேருந்து காப்பாற்ற பார்த்தீங்கன்னா எட்வர்டு சாரி அலெக்சாண்டர் பிளமிங் ஒரு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மருந்தை கண்டுபிடிச்சிருப்பார், பென்சிலின். பென்சிலின் நொட்டேட்டம் அப்படிங்கிற பூஞ்சையிலிருந்து பார்த்தீங்கன்னா அதை எடுத்திருப்பார். ஸோ பென்சிலின் அப்படிங்கிறது தான் பார்த்தீங்கன்னா மருந்துகளின் ராணியாக அழைக்கப்படுகிறது. ஏன்னா அப்படின்னா இதான் பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஆன்டிபயோட்டிக், அதாவது காயங்களுக்கு எதிராக போராடக்கூடிய ஒரு ஆன்டிபயோட்டிக் பார்த்தீங்கன்னா இதை முதல்ல கண்டுபிடிக்கப்பட்டது. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து மருந்துகளின் ராணி என அழைக்கிறோம். பென்சிலின் தான் பார்த்தீங்கன்னா சரியான ஆன்சர், ஆப்ஷன் பி பென்சிலின். மலரின் எந்த பகுதி கனியாக மாறுகிறது? இதுவும் பார்த்தீங்கன்னா முக்கியமான கொஸ்டின் தான். சூர் பை தான் பார்த்தீங்கன்னா கனியாக மாறும். ஓகேவா? Which part of the flower becomes fruit? Ovary. ஓகேவா? ஆப்ஷன் பி சூர்பை. அடுத்து நமக்கு எத்தனை உணர்வுகள் உள்ளன? How many senses do we have? உணர்வு உறுப்புகள் தான் அப்படி கேட்டிருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஓகேவா? என்னால் நீங்களே பாருங்கள், கண், காது, மூக்கு, நாக்கு, அடுத்து பார்த்தீங்கன்னா தோல். இந்த ஐந்து தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து உணர்வு உறுப்புகளாக இருக்குது. ஸோ அதனால் இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ், ஐந்துங்கிறது சரியான ஆன்சர், ஆப்ஷன் பி ஐந்து. அடுத்து pendrive is the device. Pendrive எதுக்கு பயன்படுதுன்னு கேட்குறாங்க. பென்ட்ரைவ் என்பது டேஷ் சாதனம். அது ஒரு பார்த்தீங்க அப்படின்னா சேமிப்பு, உள்ளீட்டு, வெளியீட்டு இணைக்கும் கேபிள், சேமிப்பு கருவி தான். ஏன்னா நீங்கள் பென்ட்ரைவாக இருக்கட்டும், அடுத்து பார்த்தீங்கன்னா மெமரி கார்டாக இருக்கட்டும், அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு என்ன இருக்குது, எஸ்எஸ்டி, அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து வேறு என்ன சொல்லலாம், ரேம்னு சொல்லுவாங்க சார், ரோம்னு சொல்லுவாங்க, ரீட் ஓன்லி மெமரி, எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்டோரேஜ் டிவைஸ் தான். ஓகேவா? ஸ்டோரேஜ் டிவைஸ் தான். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் சரியான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா சேமிப்பு கருவி, ஆப்ஷன் சி சேமிப்பு. அடுத்து தென்னிந்தியாவின் முதல் ரயில் பாதை எது? ஸோ தென்னிந்தியா கேட்குறாங்க, நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்தியாவுக்கு கேட்கல, தென்னிந்தியா கேட்குறாங்க. அதுக்கு ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா which is the first railway line in the south India? Royapuram முதல் வாலாஜாபேட்டை வரை தான் பார்த்தீங்கன்னா இந்த தென்னிந்தியாவில் போடப்பட்ட முதல் ரயில் பாதை. நீங்கள் இன்னொன்று படிச்சிருப்பீங்க, அரக்கோணம் டு இன்னொன்று சாரி அரக்கோணம் டு ஒரு ஊர் வருமே வாலாஜாபேட்டை, இது ஒரு ஊர் வரைக்கும். அது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணில் விட்டுருப்பாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது போட்டிருப்பாங்க ராயபுரம் முதல் வாலாஜாபேட்டை வரை. ஸோ ஆப்ஷன் ஏ ராயபுரம் முதல் வாலாஜாபேட்டை வரை. ஓகேவா? ஸோ முப்பது கேள்வி பார்த்துருக்கோம், இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ இன்னும் இரு இருபது கேள்வி இருக்குது. ஓகேவா? இருபது கேள்வி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அடுத்த வகுப்பில் பார்த்து உங்களுக்கு இந்த கொஸ்டின் கம்ப்ளீட் பண்ணிடுவோம். ஸோ அதுக்கான பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுக்குறேன். அது இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேக்ஸும் இருக்கும். ஓகே, நூற்றி முப்பது கொஸ்டின் தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எது முடியும், ஜிகே வரை இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, ஒன்ஸ் வெயிட் பண்ணுங்கள். வெயிட், ஆமாம் கரெக்ட் தான்.
இருபது நூற்றி முப்பது கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், இந்த முடிச்சிருவோம். ஓகேவா, முடிச்சு விட்றேன். இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் எந்த நாளில் தேசிய பஞ்சாயத்து ராஜ் தினம் கொண்டாடப்படுகிறது? On which day is National Panchayat Raj Day celebrated every year in India? So ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஏப்ரல் இருபத்தி நாலில் தான் பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சாயத்து ராஜ் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் முழுமையாக அமலுக்கு வந்திருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி நாலு தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பஞ்சாயத்து ராஜ் தினமாக கொண்டாடுகிறோம். Option A April twenty fourth. டெல்லிக்கு முன்பு இந்தியாவில் தலைநகரம் எது? டெல்லிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கொல்கத்தா தான் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவோட தலைநகரமாக விளங்கியிருக்கும். So option A Calcutta. Which was the capital city of India before Delhi? Calcutta. அடுத்து மின் ஓட்டத்தின் அளவை அளவிட பயன்படுத்தப்படும் கருவி. மின் ஓட்டம் வேறு, மின்னூட்டம் வேறு. மின்னூட்டம் பார்த்தீங்கன்னா கூலுமீட்டராக அழைக்கப்படும். மின்னோட்டம் பார்த்தீங்கன்னா ஆம்பியர் அப்படிங்கிற அழைக்கப்படும். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் மின்னோட்டத்தின் இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வோல்ட் மீட்டரா, அம்மீட்டரா, கால்வனா மீட்டரா, ஸ்பீடோ மீட்டரா கேட்குறாங்க. The instrument used to measure the amount of electric current is ammeter. Option B அம்மீட்டரால் அழைக்கப்படும். வோல்ட் மீட்டர் பார்த்தீங்கன்னா மின்னழுத்த வேறுபாட்டை அளக்கக்கூடியது. கால்வனா மீட்டர் பார்த்தீங்கன்னா சுற்றில் மின்னோட்டம் பாய்கிறதா எல்லாம் கணக்கு பண்ண பண்ணக்கூடியது. ஸ்பீடோ மீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த தொலைவு. ஓகேவா? ஸோ இதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மேக்ஸ் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகுது. மேக்ஸ் அடுத்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜி ஸ்டார்ட் ஆகிரும். ஸோ இது வேணும்னா சொல்லுங்கள், இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு வந்து இது நான் உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறேன். இல்லைனா உங்களுக்கு ஜிகே மட்டும் உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் மேக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதோட நம்ம பாட்டிக்கலாம். இன்னும் இருக்குது. ஓகே, வெயிட் பண்ணுங்கள். உடல் உடல் இருக்குது. இதில் முடிச்சு விட்றேன். ஜிகே வந்து கொஸ்டின் இதில் முடிச்சிடும் இந்த வகுப்பை. எந்த வகை மழைப்பொழிவு நாலு மணி மழைப்பொழிவுன்னு அழைக்கப்படுகிறது? Dash type of rainfall is called four o'clock rainfall. So வெப்பச்சலனம் காரணமாக பார்த்திங்க அப்படின்னா மேகங்கள் குளிர்ந்து நாலு மணி நாலு மணி டு ஒரு அஞ்சு மணிக்குள்ள பார்த்தீங்கன்னா மழைகள் பெய்யும். ஈவினிங் டைம் பார்த்தீங்கன்னா மழை பெய்யும். ஸோ அதை தான் பார்த்தீங்கன்னா அதை வந்து நம்ம வந்து வெப்பச்சலன மழைன்னு சொல்லுவாங்க, அல்லது நாலு மணி மழைன்னு சொல்லுவாங்க. ஆப்ஷன் ஏ வெப்பச்சலன மழை, கன்வென்ஷனல். தகவலறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சின் கீழ் தகவலை பெறுவதற்கான கால அளவு. போன வருஷம் குரூப் ஃபோர் எக்ஸாம் கொஸ்டின் பார்த்து வந்து what is the time limit to get information from Right to Information Act two thousand five அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ முப்பது நாளில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தகவலை கேட்டு அதுக்குள்ளே அந்த அந்த அதிகாரி பார்த்தீங்கன்னா தகவலை கொடுக்கணும். ஆப்ஷன் பி முப்பது நாள். அதுக்கு மேலே ஆகுது அப்படின்னா அவருக்கு வந்து நம்ம முறையான ஒரு கடிதம் அனுப்ப வேண்டும். ஓகேவா? எனக்கு டைம் வேணும்னு சொல்லிட்டு ஒரு த தகவலை கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கணும், சட்டப்படி தப்பு அது. அடுத்து நிலக்கரியிலிருந்து தயாரிக்கப்படும் மின்சாரம் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்னு கேட்குறாங்க. நிலக்கரி எரிக்கும் போது பார்த்தீங்கன்னா வெப்பம் வரும். அந்த வெப்பம் நம்ம வந்து எப்படி சொல்லுவோம்? அனலாக அடிக்குது. ஸோ அனல் மின்சாரம். ஆப்ஷன் சி அனல் சக்தி. Electricity produced from the coal is called thermal power. மாநில நிர்வாகத்தின் தலைவர் யார்? ஸோ மாநிலத்தில் நிர்வாக செயல்கள் அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா ஆளுநர் பேரால் தான் நடைபெறும். ஸோ ஆப்ஷன் பி ஆளுநர். ஆங்கிலத்தில் வாசிக்கிறேன். Who is the head of the state executive? அதாவது பார்த்தீங்கன்னா முதலமைச்சர்லாம் அமைச்சர்கள்லாம் சேர்ந்து பிளானை போடுவாங்க. பிளானை போட்டு அதை சட்டமன்றத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மசோதாவாக அறிமுகப்படுத்துவாங்க. ஸோ அந்த மசோதா எல்லாரும் சம்மதிச்சு எங்கே அனுப்புவாங்க? ஆளுநருக்கு அனுப்புவாங்க. ஸோ எக்ஸிக்யூட்டிவ், அதாவது இதை எக்ஸிக்யூட் பண்ணதுக்கு ஆளுநர் சைன் பண்ணால் தான் முடியும். ஸோ அவர் பார்த்தீங்க அப்படின்னா ஒருவேளை அது வந்து ஒரு முக்கியமான மசோதா இல்லைன்னா அவரே சைன் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணிடுவார். ஒருவேளை முக்கியமான மசோதாவாக இருந்தால் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பணும். ஸோ அவர் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது அது மாநில பட்டியலில் இருந்தால் ஆளுநர் சைன் போட்டு அதை எக்ஸிக்யூட் பண்ணிடலாம். ஒருவேளை அது மத்திய பட்டியல்லையோ அல்லது பொதுப்பட்டியலில் இருந்தால் அதை வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி குடியரசுத் தலைவர் சைன் பண்ணணும். ஓகேவா? ஸோ எக்ஸிக்யூட்டிவ் யார் இருப்போம்? ஆளுநர். ஆப்ஷன் பி ஆளுநர். கைலாச மலை எந்த நாட்டில் அமைந்துள்ளது? இது கைலாச மலை நீங்கள் டக்குன்னு போட்டுருவீங்க. கைலாச மலை தான் இந்தியாவில் இருக்கும்னு சொல்லி போட்டுருங்க. அதுதான் யோசிக்கக்கூடிய ஒரு யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கணும். ஓகேவா? Which country is Mount Kailash located பார்த்தீங்கன்னா சீனாவில் இருக்குது. ஓகேவா? இமயமலையில் ஒரு பகுதி பார்த்தீங்கன்னா இந்த கைலாசா. ஸோ கைலாசா பார்த்தீங்கன்னா சீனாவில் ஒரு பகுதி தான் இருக்குது. ஸோ ஆப்ஷன் பி சீனா. ஓகேவா? அவ்வளோதான். ஸோ இதோட பார்த்தீங்கன்னா நூற்றம்பது கொஸ்டின் இருக்குது. நூற்றம்பது கொஸ்டினில் ஒரு பத்து கொஸ்டின் நினைக்கிறேன், பத்து டு ஒரு பதினஞ்சு கொஸ்டின் தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கணிதம் மற்றும் உளவியல் சேர்ந்து இருக்கும். ஓகேவா? அது உங்களுக்கு விளக்கம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணுங்கள், அல்லது நிறைய பேர் வியூஸ் கொடுங்க, லைக் போடுங்க, உங்களுக்கு வந்து அதோட விளக்கத்தை கொடுத்துட்றேன். இல்லைனா அடுத்த கொஸ்டின் வந்து நம்ம வந்து ஜிகே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஓகேவா? அடுத்து இதுக்கான தமிழ் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், தமிழ் கொஸ்டின் உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகேவா? வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க. அப்படின்னு நான் வந்து உங்களுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை நான் கொடுக்க நல்லாயிருக்கும். ஓகே, எனக்கு ஒரு ஆர்வமாகவும் இருக்கும். ஓகேவா? ஸோ நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அது எம்ஹெச்சி எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ மேக்ஸிமம் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள்.